அழகு. வெறும் தொழுகை நடக்குது சடங்காக, சம்பிரதாயமாக, ஏதோ வந்தோம் குனிந்தோம் நிமிர்ந்தோம், இல்லை. தொழுகைக்கென்ற அழகு இருக்கிறது. அந்த அழகு ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையில் வர வேண்டும். உன் பேச்சுக்கு அழகு இருக்கிறது, உன் முகத்திற்கு ஒரு அழகு இருக்கிறது. சோப்பு போட்டு கொண்டு வர்ற அழகு இல்லை, இது நூறால் வர வேண்டிய அழகு. அல்லாஹ் கொடுக்கிற நூர், பேரொளி. உன் உள்ள பேரொளி ஏற்படும். எப்போது ஏற்படும்? பெருமானார் சொல்வார்கள், ஒது செய்த பின்னால மீண்டும் ஒது செய்தார். ஒதுவை முறிக்கிறது இல்லை. இப்போ நம்முடைய பழக்கம் எல்லாம் ஒது இருந்துச்சு, ரெண்டாவது ஒது செய்யணும்னு நினப்பு வந்தால் ஒரு யூரின் போயிடுவோம், போயிட்டு உதவு செய்கிறது. ஒது இருக்குது, அப்படியே போய் தொழுதுடலாம். இன்னொரு முறை ஒது செய்தால் நூறு நாலா நூறு, அது ஒளிக்கு மேல் ஒளி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வணக்கத்திற்கு இன்னொரு அழகை கொடுத்தால், ஒது என்பது வணக்கம், அதில் இன்னொரு அழகு அது இருக்க ஒது செய்கிறது, அது நூறாக மாறும் என்றார்கள் முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.